நான் ஒரு ஜனாதிபதி சட்டத்தரணி. ஜனாதிபதி சட்டத்தரணி என்று சொல்லுகிற போது பலருக்கு இது சம்பந்தமாக பல குழப்பங்கள் இருக்குது. பலர் நினைக்கிறார்கள் ஜனாதிபதியினுடைய சட்டத்தரணி ஜனாதிபதிக்காகத்தான் வாதாட வேண்டும் என்று பலர் நினைக்கிறார்கள். இதனுடைய பின்னணி என்னவென்று சொன்னால், பிரித்தானிய முறைமையின் படி சட்டத்துறையிலே ஒரு குறித்த ஸ்தானத்தை விட கூடுதலான நிலையை அடைந்தால், ஆங்கிலத்திலே சொல்வார்கள் reached point of eminence, பிரித்தானிய ராஜா அல்லது ராணி அவர்களை அழைத்து அவர்களுக்கு இப்படி ஒரு பட்டத்தை கொடுப்பார். உள்ளே, அதாவது நீதிமன்றத்திலே சட்டத்தரணிகள் அமருகிற வரிசையிலே முன் வரிசை அவர்களுக்கு கொடுக்கப்படும். அது ஒரு ரெக்கக்னிஷன் என்று சொல்கிறது. அவர்கள் நீதிமன்றத்தில் இருந்தால் நீதிபதிகள் அவர்களுடைய வழக்கைத்தான் முதல்லே எடுத்து விசாரிக்க வேண்டும். அதாவது அவர்களுடைய சிரேஷ்ட தன்மையை ஏற்றுக்கொள்ளுகிறதாக ஒரு முறைமை. திரு ஜிஜி பொன்னம்பலம் ராணி சட்டத்தரணி, திரு எஸ்ஏவி செல்வநாயகம் ராணி சட்டத்தரணி, QC என்றவர்களுடைய பேருக்கு பின்னால் இருப்பதை நீங்கள் பார்த்து, உண்மையிலே அவர்கள் கேசி, அவர்கள் ராஜா இருந்த நேரத்திலே கேசியாக இருந்தவர்கள். பிறகு எலிசபெத் மகாராணி வந்தவுடனே அது QCயாக மாறியது. இலங்கையிலே அப்படி ராணி சட்டத்தரணிகள் பலர் இருந்தார்கள். 72ஆம் ஆண்டு நாங்கள் ஒரு குடியரசாக மாறின உடனே பிரித்தானிய முடியரசுக்கு நாங்கள் அடிபணிந்தவர்கள் அல்ல என்ற காரணத்தினாலே பிரித்தானியா அந்த பட்டத்தை அதுக்கு பிறகு ஒருவருக்கும் கொடுக்கவில்லை. 78ஆம் ஆண்டு புதிய அரசியலமைப்பு உருவாக்கப்பட்ட போது, ரெண்டாவது புதிய அரசியலமைப்பு உருவாக்கப்பட்ட போது ஜேஆர் ஜெயவர்தன அவரும் ஒரு சட்டத்தரணி. அவர் சொன்னார், சரி, நாங்கள் பிரித்தானியாவுக்கு அடிமைகள் அல்ல, ஆனால் நான் ஜனாதிபதியாக நான் அதே பட்டத்தை அவர்களுக்கு கொடுப்பேன். அதுதான் ஜனாதிபதி சட்டத்தரணி. ராணி கொடுக்கிற பட்டம் போல இந்த நாட்டின் ஜனாதிபதி நான் கொடுக்கிறேன். அரசியலமைப்பிலே சொல்லப்பட்டிருக்கிறது, இதுகால வரைக்கும் ராணி சட்டத்தரணிகளுக்கு கொடுக்கப்பட்ட விசேஷ அந்தஸ்து இவர்களுக்கும் கொடுக்கப்படும் என்று எழுதப்பட்டிருக்கு. அதாவது வழக்கு முதலாக எடுக்கப்படுகிற விடயம், முன் வரிசையிலே அமருகிற விடயம், அப்படியான பல விடயங்கள் ராணி சட்டத்தரணிக்கு இருந்தது, இவர்களுக்கும் இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த பட்டம் கொடுப்பதற்கான ஒரு முறைமை இருக்கிறது. அது பிரதம நீதியரசர் ஒரு உச்சநிலையை ஒரு சட்டத்தரணி அடைந்து விட்டார் என்று கருதினால் அவரை அழைத்து நீங்கள் இதற்கு விண்ணப்பியுங்கள் என்று சொல்லுவார். அவர் விண்ணப்பிக்க சொன்னால் ஒருவர் விண்ணப்பிப்பார், ஜனாதிபதி அவருக்கு அந்த பட்டத்தை கொடுப்பார். ஆனால் பிறகு பிரதம நீதியரசர் அழைக்காமலே பலர் விண்ணப்பிக்க தொடங்கிவிட்டார். தங்களை தாங்களே ஒரு உயர்நிலையை அடைந்தவர்களாக கருதி பலர் விண்ணப்பிப்பார். விண்ணப்பித்தால் ஜனாதிபதி பிரதம நீதியரசரோடு கலந்துரையாடி